தம் வார்த்தையால் அண்ட சராசரங்களையும் படைத்தவரே உம்மை
Similar to English song மற்ற வெஸ்டர்ன் குரூப் சாங் திருச்சபையின் அருகில் இருக்கிற அரங்கத்தில் வைத்து நடைபெற இருக்கிறது.
மண்ணிதான் மனிதரை படைத்து அந்த மனிதரை தம் சாயலாக உருவாக்கியவரே உம்மை போற்றி போற்றி.
கலந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாம் அழிவது நம்மாலே நம் அகந்தையாலே என்பதை கண்டித்து உணர்த்துபவரே உம்மை
Hall number 24 musical instruments பிளேல ஸ்ட்ரிங்ஸ் முடிய போக இருக்கிறது. அதில் கலந்து கொள்ளுகிற
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாடம்
ஹால் நம்பர் 24ல மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிளே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஸ்ட்ரிங்ஸ் பிரிவுக்கான அந்த போட்டி முடியும் தருவாயில் இருக்கிறது. கலந்து கொள்ளுகிற இருக்கிறவர்கள் தவறாது அதில் கலந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வில்லிலிருந்து வெளிவரும் அம்பு தம் இலக்கை நோக்கி பயணிப்பது போல இங்கு நடுநிலையா தீர்ப்பழங்க வந்திருக்கும் நடுவர்களுக்கும் எங்க சக போட்டியாளர்களுக்கும் எங்க சார்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தலைவரே, இன்றைய இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க தலைவரே.
அட என்னய்யா நீ இப்படி சொல்ற?
தலைவரே, கஞ்சான்னு சொல்றாங்க, கள்ளச்சாராயம்னு சொல்றாங்க. தலைவரே, பத்திரிகையை வாசிக்கவே முடியல தலைவரே. சரி, அதை விடுங்க. இளையோர் பெருவிழாகிய இன்று எதை பத்தி சொல்ல வந்திருக்கீங்க?
தம்பி, அத நான் வழி வழியா சொல்லவா இல்ல வேதத்தின்படி சொல்லவா?
தலைவரே, எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
பாதை இருந்தும் பாதை மாறி போனோர் பலருண்டு. கர்த்தரின் கற்பனையோ 10, 10ல் ஒவ்வொன்றும் அதை கேட்டுக்கோங்க ஐயா முத்து. இறை வேதத்தில் தானியேல் 1:8 அதிகாரத்தில் இறை திருச்சபையில் இளையோரின் தூய்மை வாழ்வு பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
இல்லை சார், யாரை பற்றி சொல்றீங்க? அரசரை பற்றியா இல்ல தீர்க்கதரிசியை பற்றியா?
தம்பி, அதை நாம் பாடலின் வழி கேட்போமா? ஓ, கேட்போமே. தானியேல், மிசாவேல், அனனியா, அசரியா. தானியேல், மிசாவேல், அனனியா, அசரியா. இந்த 4 பேர் கதையை கொஞ்சம் கேளு. நேபுகாத்நேச்சார் அதிபதிக்கு கற்றுக் கொடுத்த ஆளு. இந்த 4 பேர் கதையை கொஞ்சம் கேளு. நேபுகாத்நேச்சார் அதிபதிக்கு கற்றுக் கொடுத்த ஆளு. கிறிஸ்து பிறப்புக்கு 650 ஆண்டுகளுக்கு முன்பாக யூத ராஜா யோயாக்கீம் ஆட்சி காலத்திலே இஸ்ரவேல் நாட்டை பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சாருக்கு ஒப்பு கொடுத்தார் கர்த்தர்.
என்ன இஸ்ரேல் நாட்டுக்கு வந்த சோதனை? எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டையாட்டு இருக்கு.
அட என்னய்யா பண்றது, சண்டையோ சண்டை.
தலைவரே, எனக்கு போர் என்றால் மிகவும் பயம்.
உனக்கு மட்டுமா எங்களுக்கு தான். வந்தானே பாபிலோன் ராஜா படைகளை கொண்டு, வந்தானே பாபிலோன் ராஜா படைகளை கொண்டு, யூத நாட்டை கைப்பற்ற போரும் செய்தார். யூத நாட்டை கைப்பற்ற செய்தார். யூத படைகள் ஓடி ஓடி ஒளிந்தன, ஓடி ஓடி ஒளிந்தன. ராஜா பாபிலோன் பட்டணத்தை பிடித்தார், ஆலயத்தை கொள்ளையடித்தார். அது மட்டுமா, 1023 யூத வாலிபர்களையும் சிறைபிடித்தார் ஐயா அந்த பாவி.
ஐயோ பாவம்.
அண்ணே, யூத வாலிபர்களை எல்லாம் ஏன் அண்ணே சிறைபிடித்தார்? அட சொல்லுறேன் ஐயா கேளு. ராஜாவுக்கு ஒரு ஆசை.
தலைவரே, சின்ன ஆசையா இல்ல பெரிய ஆசையா?
பாபிலோனிய ராஜ்யத்தை அழகுபடுத்த கனவு கண்டார், கனவு கண்ட ராஜா யூதர்களை சிறைபிடித்தார். சிறைப்பட்ட இளைஞர்களுக்கு 3 வருடம் கல்வி கொடுத்து ராஜ உணவு உண்ண கொடுத்து இளைஞர்களை மாற்ற நினைத்தார்.
தலைவரே, எப்படிப்பட்ட வாலிபர்களை சிறைபிடிச்சாரு?
அழகுள்ளவன் மாசில்லாதவன் ராஜகுலத்தான் யாரு? தேடி தேடி பார்த்தார்கள் படைவீரர்கள் பாரு. அறிவுள்ளவன் கல்வி உள்ளவன் சேவிக்கிறவன் யாரு? தேடி தேடி பார்த்தார்கள் படைவீரர்கள் பாரு. சிறைபிடித்த வாலிபர்களை அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
அண்ணே, சொன்னாதானே எனக்கு தெரியும்.
3 வருட பயிற்சியும் 3 விதமான பிரச்சனையும் கொடுத்தார்கள்.
என்னன்னு ஒரே பயிற்சியும் பிரச்சனையும் இருக்கு.
ஆமாப்பா, சொந்த மொழியை மறக்க
கற்றுக் கொடுத்தார்,
கலாச்சாரத்தை மறக்க
யூத பெயரை மாற்றினார்.
அட பாவிகளா, உணவு பழக்கத்தை மறக்க
ராஜ உணவு கொடுத்தார்.
கல்தேயர்
பாஷை கற்றுக் கொடுத்து ராஜ உணவு உண்ண கொடுத்து திராட்சை ரசமும் குடிக்க கொடு ராஜா உத்தரவு கொடுத்தாரே. வேண்டாம் வேண்டாம் மறுத்திடவே 10 நாட்கள் சோதித்து பாரும், பருப்பும் மரக்கறி உண்ண கொடும், தண்ணீர் மட்டும் குடிக்க கேட்டான்.
யூத வாலிபர்கள் மாமிசம் உண்ணக்கூடாது, வேறு தெய்வங்களுக்கு படைத்தவற்றையும் உண்ணக்கூடாது. அது மட்டுமா, மதுவும் அருந்தக்கூடாது என்ற மோசேயின் கட்டளையை தீர்க்கமாக கடைபிடித்தார்கள்.
அப்படியா சங்கதி?
தலைவரே, எனக்கு மட்டும் இந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா அங்கேயே சாப்பிட்டுட்டு ராஜா காலடியில படுத்தே கிடந்திருப்பேன் தலைவரே.
அடே, யூத பெயர்களை எல்லாம் அவன் எப்படி மாற்றினான் தெரியுமா? ஏழாய் மகனே,
தானியேல் பெயரை பெல்சாத்சார் என்று ஒரு பெயர் வைத்தார்.
ஏழாய் மகளே,
அனனியா பெயரை சாத்ராக் என்று ஒரு பெயர் வைத்தார்.
ஏழாய் மக்களே,
இஸ்ரவேல் பெயரை மேசாக் என்று ஒரு பெயர் வைத்தார்.
கேளாய் அரசே,
அசரியா பெயரை ஆபேத்நேகோ என்று ஒரு பெயர் வைத்தார்.
கர்த்தர் தானியேலோடும் அவன் நண்பர்களோடும் இருந்தார். பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பனாசிடம் அவனுக்கு தயவும் கிடைத்தது.
அப்புறம் என்னென்ன நடந்தது?
3 வருடம் பயிற்சியை முடித்த தானியேலும் அவன் நண்பர்களும் எல்லா வாலிபர்களும் விட திறமைசாலிகளா இருந்தாங்க ஐயா.
ஆகா, அருமை அருமை.
அட என்னய்யா அருமை, ஆட்டமே இனிதானே ஆரம்பிக்குது. நேபுகாத்நேச்சர் ஒரு சொப்பனம் கண்டார்.
தலைவரே, நானும் தினமும் சொப்பனம் சொப்பனமா காணுறேனே.
அடே, நீ என்ன சொப்பனம் காண்றன்னு எனக்கு நல்லா தெரியும். காரிருள் நேரத்திலே
கடுங்கோடு நேரத்திலே சொப்பனம் கண்டார் ராஜா, சொப்பனம் கண்டார்.
சொப்பனம்
கண்ட ராஜா மறந்து விட்டார், ராஜா மறந்து விட்டார், ராஜா மறந்து விட்டார்.
மறந்த சொப்பனத்தின் மறைபொருளை அறிய
ஆவலானார் ராஜா, ஆவலானார்.
கல்தேயர் மனுஷரால் முடியாது கூறவே
கோபமுற்றார் ராஜா, கோபமுற்றார்.
கடும் கோபத்தில் இருந்தார் ராஜா. ராஜா தலையாரி ஆரியோகிடம் என்ன சொன்னார் தெரியுமா?
ஒளியில் தருவாயில் இருக்கிறது.
சொப்பனத்தையும் அதன் விளக்கத்தையும் சொல்லாத ஞானிகள் நமக்கு எதற்கு? அவர்கள் தலைகளை துண்டியுங்கள், வீடுகளை எரிகலமாக்குங்கள் என ஆணையும் இட்டார்.
துண்டியுங்கள். எரிகலமாக்குங்கள். என்னண்ணே, ஒரு சொப்பனத்துக்காக தலையை துண்டிப்பாங்க?
ஆமாப்பா, தலையாரிகளுக்கு அதிபதி ஞானிகளையும் சத்திரியர்களையும் கொலை செய்ய தேடினான் ஐயா. அங்கும் இங்குமாக ஓடினார்கள், உயிரை காக்க ஒளிந்தார்கள்.
ஐயோ பாவம்.
தானியேல் தலையாரிகளுக்கு அதிபதியிடம் திறமையாக பேசி கால அவகாசமும் கேட்டான்.
கால அவகாசம் கொடுத்தாங்களாண்ணே?
ஆமாப்பா, பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த நண்பர்களும் ஞானிகளும் அழியாதபடிக்கு மறைபொருளை அறிய இறைவனிடம் மன்றாடினாங்க. அவர்கள் எப்படி மன்றாடினார்கள் தெரியுமா?
மறைபொருளை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. மறைபொருளை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. உம் வார்த்தையிலே சுகம், வார்த்தையிலே கனம், வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம்.
கடவுள் அறிவித்த சொப்பனத்தையும் அதன் மறைபொருளையும் கண்டுபிடித்த தானியேல் அதை ராஜாவிடம் தெரிவித்தான்.
அப்புறம் என்னண்ணே நடந்தது?
மகிழ்ந்து கொண்டாடினான் நேபுகாத்நேச்சர். வெகுமதிகளை வழங்கினான் தானியேலுக்கு. அதிபதியாக்கினான் அவனை பாபிலோன் மாகாணத்திற்கு. இந்த இளைஞர்களாகிய நாமும் மது மாது புகைக்கு அடிமைப்பட்டு வாழ்க்கையை சீரழிக்காமல் இந்த இளைஞர்களைப் போல பரிசுத்தமாக வாழ்ந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் சாட்சி உள்ள பிள்ளைகளாக வாழ்வோம் என்று கூறி எங்கள் வில்லிசையை நிறைவு செய்கிறோம்.
நாதருக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேக நாதருக்கு சுபமங்களம், மகா சுபமங்களம், ஓ சுபமங்களம், மகா சுபமங்களம். ஆமென்.